அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கிரகங்கள் சஞ்சரித்து வருகின்ற கோச்சார பலன்படி கிரகங்கள் எப்போதும் வீடு மாறி ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி தொடர்ந்து உலாவிக் கொண்டே வருகின்றன, நகர்ந்து கொண்டே வருகின்றன. அவ்வாறு கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற, சஞ்சரித்து வருகின்ற வழியிலே ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி, ஒவ்வொரு ராசியாக மாறி மாறி சஞ்சரித்து வருகின்றன. அவ்வாறு கிரகங்கள் சஞ்சரித்து வரக்கூடிய அந்த கோச்சார பலன்கள் பஞ்சாங்கத்திலே கொடுக்கப்பட்டுள்ளபடி ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் வந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு ஜெயம் உண்டு, லாபம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்தால், ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வந்தால் அந்த ராசிக்கு ஜெயத்தையும், அதாவது வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பார் என்பது கோச்சார பலன்களாகும். அதன்படி இப்பொழுது சனி பகவான் சஞ்சரிக்கின்ற இடம் கும்ப ராசி. கும்ப ராசிக்கு அவர் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி கும்பராசிக்குள் பிரவேசித்திருக்கின்றார். இப்பொழுது கும்பராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு அவர் சஞ்சரிக்கின்ற அந்த கும்பராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமாகும். ஏற்கனவே சொன்னபடி ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி, ராகு, செவ்வாய், கேது ஆகியவர் சஞ்சரித்து வந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு ஜெயத்தையும் லாபத்தையும் கொடுப்பார், வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பார் என்பதாகும். அதன்படி தனுசு ராசிக்கு இப்பொழுது மூன்றாம் இடமாகிய கும்பத்திலே சனி பகவான் சஞ்சரிப்பதனாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பார் அந்த சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே. இப்பொழுது கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் மூன்றாம் இடத்திற்கு வந்தால், சனி பகவான் வந்தால் அவர் வெற்றியும் லாபத்தையும் கொடுப்பார். இப்பொழுது அவர் தனுசு ராசிக்கு வந்திருக்கின்ற மூன்றாம் இடம் அது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமாகி சனி பகவானுடைய சொந்த வீடாகவும் அமைகின்றது.
ஆகையினாலே தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வந்ததனாலே அவர் வெற்றியும் லாபத்தையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் அந்த தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் அவருக்கு சொந்த வீடாக வந்து ஆட்சி பெற்று அமர்வதனாலே ஜெயத்தையும் லாபத்தையும் கொடுப்பது மட்டுமல்லாமல் வேறு பல நன்மைகளையும் அவர் கொடுக்கக்கூடிய சுபராக இருக்கின்றார் இந்த சனி பகவான். மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம், மூன்றாம் இடம் கேள்வி ஸ்தானம். ஆகவே தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமாகிய தைரியத்தையும் கேள்வி ஞானத்தையும் சகோதர பலத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாகிய சனி பகவான் வந்து அமர்ந்திருப்பதனாலே மூன்றாம் இடம் என்பதனாலே வெற்றியும் லாபத்தையும் கொடுப்பதோடு சகோதர பலத்தையும் தைரியத்தையும் கேள்வி ஞானத்தையும் கொடுப்பார். சகோதரர்கள் நல்லுறவு உண்டாகும். சகோதரர்கள் இணக்கமாக இருப்பார்கள். சகோதரர்கள் இவர்களோடு அன்பு பாராட்டுவார்கள். நல்ல அலாதியான துணிச்சல் உண்டாகும் இவர்களுக்கு. மேலும் கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். எதை கேட்டாலும் அதனுடைய ஆழமான உட்பொருளை உணர்ந்து அதனுடைய ஞானத்தை உணரக்கூடிய அறிவு பெருக்கம் தரக்கூடிய அந்த கேள்வி ஞானம் உண்டாகும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிப்பதனாலே. இந்த தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கின்ற சனி பகவான் அந்த கும்பராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியை பார்க்கின்றார். அந்த மேஷ ராசி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமாகும். சுபராக இருந்து தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்று சுபராக இருந்து மூன்றாம் பார்வையாக தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனாலே ஐந்தாம் இடத்திற்குள்ள பலாபலன்களாகிய புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய பலன்கள், தாய்மாமா சிறப்பு, ஆராய்ச்சி கல்வி மற்றும் குல தெய்வ வழிபாடு இவையெல்லாம் சிறப்பாக அமையும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி சுபராக அமர்ந்து பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே புத்திர பாக்கியம் கிடைக்கும் அல்லது புத்திரர்களுக்கு பல சிறப்புகள் உண்டாகும், பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். தாய்மாமா உறவு சிறப்பாகும் அல்லது தாய்மாமா முன்னேற்றம் ஏற்படும், முன்னேற்றம் காண்பார்கள், தாய்மாமா சிறப்படைவார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணியத்திலே செய்த பல நல்ல செயல்களுக்கான பலாபலன்களை இந்த காலகட்டத்திலே அவர்கள் அனுபவிப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். மேலும் ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய MPhil, PhD போன்ற ஆராய்ச்சி கல்வி பயிலக்கூடிய தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவருடைய கல்வியில் அவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள், சிறப்பு அடைவார்கள். மேலும் குல தெய்வ வழிபாடு, மேற்கொள்வார்கள். இதுகாரும் அவர்கள் மேற்கொண்ட குல தெய்வ வழிபாட்டிற்கான நன்மைகளை, பலன்களை, சுப பலன்களை இப்பொழுது பெறுவார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். மேலும் இந்த கும்பராசியிலிருந்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கின்றார். அந்த சிம்ம ராசி இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் பார்க்கின்ற அந்த சிம்ம ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடமாகும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், பாதகஸ்தானமும் கூட. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுபராக இருந்து ஆட்சி பெற்று தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் பார்ப்பதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய தந்தைக்கு சிறப்புகள் சேரும். தந்தையுடைய உடல் நலம் சிறப்பாகும், ஆரோக்கியமாக இருப்பார் தந்தை, பல பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த பிறவியிலே, இந்த ஜென்மத்திலே அவர்கள் செய்த நல்ல பல காரியங்களுக்கான பலாபலன்களை, சுப பலன்களை, நன்மைகளை இந்த தனுசு ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமும் கூட, சில பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானமும் கூட. அந்த பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே சுபராக இருந்து தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்ற சுபராக இருந்து சனி பகவான் பார்ப்பதனாலே ஒன்பதாம் இடம் பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் என்றாலும் கூட இவருடைய பார்வையினாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பாதகங்கள் எல்லாம் மறைந்து ஓடிவிடும், ஒளிந்துவிடும், அழிந்துவிடும். ஆகவே ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனாலே தந்தைக்கு சிறப்பு ஏற்படும், இவருடைய பல பாக்கியங்கள் பெறுவார்கள், இவருக்கு வர வேண்டிய பாதகங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். மேலும் இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து கும்பராசிக்கு 10ஆம் இடமாகிய விருச்சிகத்தை பார்க்கின்றார். விருச்சிகம் கும்பராசிக்கு 10ஆம் இடம், அது தனுசு ராசிக்கு 12ஆம் இடமாகும். விரயஸ்தானம், அயன சயன சுகபோகஸ்தானம் மற்றும் வெளிநாட்டு பயணஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்று சுபராக இருந்து அந்த தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு சனி பகவான் பார்ப்பதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அளவான சயனம், உறக்கம் கிடைக்கும். அளவுக்கு மிஞ்சிய உறக்கம் வராது. அயன சயனம், உறக்கம், தூக்கம், அளவோடு தூங்குவார்கள், உறங்கி எழுவார்கள். அயன சயன சுகபோகம், அந்த அயன சயனத்திலே கிடைக்கக்கூடிய சுகபோகத்தையும் அளவோடு அனுபவிப்பார்கள். அளவுக்கு மிஞ்சாமல் அளவோடு சுகபோகத்தை அனுபவிப்பார்கள்.
விரயஸ்தானம் அது. அந்த விரயஸ்தானத்தை சனி பார்ப்பதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருள் விரயங்கள் இருக்காது. செலவாகக்கூடிய பணமெல்லாம் நன்மை தரக்கூடிய வழியிலே வகையிலே தான் அமையும். பொருள் விரயங்கள் ஏற்படாது, வீணாக பொருள் செலவாகாது. மேலும் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் ஆகும் 12ஆம் இடம். அதை பார்ப்பதனாலே, சனி பகவான் பார்ப்பதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம் ஏற்பட்டாலும் அமைந்தாலும் கூட அந்த பயணத்தினாலே பலவிதமான நன்மைகளை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார் இந்த சனி பகவான் பார்வையினாலே. ஆகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிப்பதனாலே வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும், சகோதர சிறப்பு, தைரியம் சிறப்பு, கேள்வி ஞானம் பெருகுதல், புத்திர பாக்கியம், புத்திரம் சிறப்பு, பூர்வ புண்ணியம் சிறப்பு, தாய்மாமா சிறப்பு, ஆராய்ச்சி கல்வியிலே சிறப்பு, குலதெய்வ வழிபாட்டிலே சிறப்பு, மேன்மை, பாக்கியங்கள் கிடைத்தல், தந்தைக்கு சிறப்பு, அயன சயனம் நன்றாக சுகமாக அனுபவித்தல், அயன சயன சுகபோகத்தை அளவோடு ருசித்து அனுபவிக்கக்கூடிய பலன், பொருள் விரயம் இல்லாமல் இருத்தல், பொருள் விரயம் ஆகாது மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வது நன்மையான காரியங்களுக்காகத்தான் அமையும். வீணான வெளிநாட்டு பயணங்கள் அமையாது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கும்ப ராசியிலே சஞ்சரிக்கின்ற சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிப்பதனாலே, அது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமாக இருப்பதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இந்த கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற அந்த காலகட்டத்திலே தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுக்க முழுக்க நல்ல சுப பலன்களை, நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார் என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.